சிம்மில் வச்சுருங்க, சிம்மில். ஆ.
சிம்மில் தான்ப்பா இருந்துச்சு. வெங்காயம் போடும் போதே சிம்மில் தான் இருந்துச்சு. அதான் அப்படியே போட்டுக்கிறோம். இது வந்து தால்ச்சாக்கு மட்டும் கொஞ்சம் வச்சுக்கிறோம். அதை 150 இஞ்சி இருந்துச்சுல்ல, அதில் வந்து அவ்வளோ போட்டு தால்ச்சாக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துருக்கேன்.
ஆ.
இந்த இது கறி வேக போட கொஞ்சம் எடுத்துட்டேன். இது இந்த பட்டை கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதையும் போட்டு
ஆ, அதை போட்டுருவோம். பச்சை மிளகா.
சோறு சொல்ல போகிறாங்க. போச்சு, என்ன பண்ணிட்டு அப்படின்வாங்க.
அப்படி ஒன்றும் தெரியலம்மா.
சிம்மில் கிடந்துட்டே
அப்படி ஒன்றும் தெரியல, நல்லா தான் இருக்குது.
தெரியலையா?
கோல்டன் ப்ரௌன் கலர் தானே.
தக்காளி வந்து நான் எப்பவுமே அரைச்சி போட மாட்டேன்ப்பா.
ஆ.
ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டோம்னா முழுசு முழுசாக இருக்காது தக்காளி. இதை வச்சிடும். இந்த அது முழுசு முழுசாக இருக்கும் தக்காளி போடும்போது.
ஆ. தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி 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 வெள்ளைப்பூண்டு எல்லாமே வெங்காயத்தோடு போட்டு மிக்ஸ் பண்ணிடணும்.
பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூடு எல்லாமே வெங்காயத்தை பட்டை கிராம்பு ஏலக்காவும் போட்டேன் நான்.
ஆ.
நீ மசாலா போட வேண்டியதுதான். மிளகாத்தூள் நான் தட்டலைப்பா, வீட்டிலே இருக்கு, அதை போட்டுக்கிறேன்னு. இது ஒரு படி சோறுனால நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல.
மிளகாத்தூள்.
ஆமாம் போதும், இதுவே போதும். நான் நீங்கள் காரம் நிறையா சேர்ப்பீங்களா?
இல்லை இல்லை, போதும்.
ஆமாம்.
நான் கம்மியாக தான் சாப்பிட்டேன்.
கொஞ்சம் கருகிடுச்சு. எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்தோம்.
நான் வந்தனால தான் நான் பேசாமல் இருக்கேன்.
இல்லை இங்கே இல்லை இல்லை, நான் சிம்மில் தானே கிடக்குன்னு கொஞ்சம் கிண்டி விடாமல் விட்டேன்னா. இது பிரியாணி பொடி மட்டும் போட்டுட்டு,
ஒன்றும் ஆகாது.
அது சக்தி போட மாட்டேன்ப்பா நான், அதனால் அந்த ஆச்சியை போட்டுறேன்ல.
ஆ, ஏதோ ஒன்று.
இந்த அவ்வளோதான், ஒரு 2 ஸ்பூன் கணக்கு தான் வரும்.
ஆ.
என்ன அவ்வளோதான்.
பிரியாணி பொடி,
ஆமாம், மல்லிப்பொடிக்கு மட்டும் கொஞ்சம்.
மிளகாத்தூள், பிரியாணி தூள், மல்லித்தூள்.
ஆமாம், மல்லித்தூள்.
இப்போ இது நல்லா மஞ்சள் கலராக இருக்குது.
அதுதான் மஞ்சள், வேறு எதுவுமே இல்லைப்பா. சீரகம், மல்லி இது மட்டும்தான். இதெல்லாம் அந்த தயிர், இந்த இடத்துல தயிர்.
தயிர்.
ம் ம் அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. நீ மல்லி புதினாவை கழுவி வச்சுருக்க இல்லையா? ம். சாம்பாருக்கு மட்டும் கொஞ்சம் மல்லி இலையை வச்சுட்டு
மற்றதெல்லாம் இதில் போட்டுடணும்.
மற்ற இந்த இருக்கும் சாம்பார்.
இதாவது தண்ணி அளந்து வைப்போம், சரியாக வந்துடும்.
நீ சின்னது அடுப்புலேயே வச்சுருக்கலாம், பெரிய அடுப்புல அது சிறுத்தி எரியும்ல.
இந்த பெரிய செட்னால சரி இதில் வச்சுருவோம் அப்படின்னு பார்த்தேன் நான்.
ஓ சரி சரி சரி, அப்போ இருக்கட்டும்.
மெதுவாக இதுனா
இது கொஞ்சம் கொதிக்கணும்.
ஆமாம், அந்த நம்ம இப்போ போட்ட இதெல்லாம் மசாலாலாம் கொஞ்சம் எண்ணெயில் வதக்குறது.
ஆ
அதுக்கு தான் அந்த கொஞ்சம் கறியை அந்த கொஞ்சம் இதாக முந்தி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த மசாலா வேகிறதுக்கும் அந்த வெங்காயம் வேகிறதுக்கும் கரெக்டாக வரும்.
ம்
ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி பண்ணுவாங்கப்பா. நான் கறி நொறுங்கிடக்கூடாதுன்னு சொல்லி தான் ரெண்டாவது போடுறது.
ஆ ஓகே.
ஏன்னா சோத்தோட கோழிக்கறி இல்லையா, மட்டன்னா நம்ம அப்படியே போட்டுடலாம்.
ஆமாம். ஸோ நீங்கள் அதில் வந்து மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள்லாம் கிடையாது, இப்போ வெறும் மிளகாத்தூள், தயிர் தயிர் தயிர், ஆமாம், உப்பு.
மிளகாத்தூள், தயிர் மட்டும்தான் சிக்கனில் ஊற்றி
நம்ம உப்பு பிடிக்கிறதுக்காக இப்போ மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கறி வெள்ளை வெள்ளைன்னு உப்பே பிடிக்காது.
உப்பு. ஆமாம்
இது வந்து அப்படி இருக்காது. இந்த இது அப்படியே உப்பு பிடிச்சி நல்லாயிருக்கும். இந்த தண்ணி வந்து நம்ம அளவாக தானே வைக்கணும்.
ஆமாம்
அந்த அதில் உள்ள தண்ணியே, தயிரில் உள்ள தண்ணியே இவ்வளோ தூரம் வந்துருச்சு.
ஆமாம், அவ்வளோ தண்ணி இருக்கே.
அதில் நான் அளந்து ஊற்றிடுவேன்.
ஓ, மிளகாத்தூள் தயிர் மட்டும் போட்டு உப்பு போட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு ஆமாம்,
இஞ்சி வெள்ளைப்பூடு நம்ம இப்போ இதுக்கு எப்படி தாளிச்சோம், வெங்காயம் 2 போட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டு மிளகாத்தூள், தயிர், உப்பு இதெல்லாம் வந்து இது பண்ணிடணும்.
அதில் போட்டு பண்ணி வச்சிடணும். ஓ, வெங்காயம் கூட போட்டிங்களா இதில்?
லைட்டாக போடணும். வெறும் இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டால் இதாயிரும்லப்பா, அதனால் இந்த செம்பு தண்ணியை வச்சுக்கோங்க.
ஓ, நல்லா இருக்காது. ஓ ஆமாம்.
நான் ஊற்ற சொல்கிறேன்.
சரி. ம்
தண்ணி கூட ஆயிடுச்சுன்னா இதாயிரும்.
Okay okay.
இந்த இதில் ஊற்றுங்க, தண்ணி ஊற்றிடுங்க, ஃபுல்லாக ஊற்றுங்க. நம்ம 4 செம்பு 3.5 செம்பு ஊற்றணும்ல. 1
1
2
2,
இந்த
இன்னும் 2 ஊற்றணும்.
ஆமாம், வேலை தாளிச்சுட்டோன்னா சீக்கிரம் முடிஞ்சிரும்ப்பா.
ஆ, அதில்
அவ்வளோ.
விழுந்துடும்.
சின்ன குக்கர்னால பொங்கி பருப்பு போட்டோம்னா அதுவும் பொங்கி வந்துச்சு.
ஆமாம்.
3
3.
இந்த இது போதும், அப்புறம் குழஞ்சிரும்.
ஆ, 3.75, 3.5 3.5 வச்சுக்கலாம்.
3 3.5 3.5 கணக்கு, அவ்வளோதான்.
இது கொதி வரணும்.
ஆமாம், இது கொதி வர வந்து நம்ம அரிசியை கலந்துட்டோம்னா கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான்.
உப்பு போட்டு, அதாவது உப்பு வந்து ஒரு படிக்கு வந்து இந்த ஒரு கணக்கு. நீங்கள் உப்பு எப்படி போடுவீங்களோ பார்த்துக்கோங்க.
நான் நக்கி நக்கி பார்ப்பேன் அப்பப்போ.
அப்படியா? நாங்கள் இந்த இருக்குல்ல, ஒரு படிக்கு ஒரு கணக்கு.
கையில் ஊற்றி ஊற்றி நக்கி பார்த்து டேஸ்ட் ஒரு இது ஆ.
ஆமாம், அவ்வளோதான். நீ அரைப்படிக்கு இந்த இவ்வளோ போடணும்.
அவ்வளோ போடலாம்.
அந்த அந்த கை மதிப்பு தான்.
ஆ, மதிப்பு தான்.
காப்படினா இந்த இவ்வளோ. அந்த
அவ்வளோதான்.
இந்த உப்பே போதும். ஏன்னா நம்ம கறியில் உப்பு போட்டிருக்கோம். அதனால இந்த உப்பே போதும்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
அவ்வளோ.
கொதிக்கணும் இது ஃபுல்லாக.
கொதிக்கவும் நம்ம அப்புறம் சிம்மில் கூட போட்டுக்கலாம்.
மஞ்சள் கலராக இருக்கே அந்த பொடி, மல்லிப்பொடி.
எது? ஆமாப்பா,
அது என்னென்ன சேர்ப்பீங்க? மஞ்சள் தூள்,
மஞ்சள், மல்லி 1 கிலோ, அதாவது அரை கிலோ மல்லி அரை கிலோன்னா சீரகம் 150, பெருஞ்சீரகம் 75, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதாவது 1 கிலோ கூட 300 சீரகம். பாதி பாதி சீரகம் பாதினா பெருஞ்சீரகம் பாதி, மல்லி 1 கிலோ.
ஓ,
அப்படி வெறும் மஞ்சத்தூள் நாலே நாலு தூள் தான்.
வத்தல் சேராமல் இது மட்டும் காய போட்டு அரைக்கணும்.
வத்தல் சேர வத்தல் எப்போயுமே நான் தனியாக வந்து பொடி திரித்து வச்சுக்குவேன். இது காலியாக போச்சு.
ஓ,
இப்போ வெயில் நேரம், நான் அந்த வீட்டுக்கு வரும்போது திரிச்சது 1 கிலோ வத்தல் வாங்கி காலியாக போச்சு.
ஆ ஆ ஆ ஆ காலியாக போச்சு. ஓ,
ஏன்னா நான் சாம்பாருக்கு வெறும் மிளகா பொடியும் மஞ்சள் இதான் போடுவேன். வேறு மசால் பொடியெலாம் போட மாட்டேன்.
மசாலா பொடி போட மாட்டேன்.
அதனால் எனக்கு மிளகா பொடி சீக்கிரம் காலியாயிரும்.
இது கொதி வரணும் நல்லா.
ஆமாப்பா, அந்த ஒரு நிமிஷம் மூடி போட்டு.